ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்த நம்மளோட சேனலில் வரப்போகிற டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் எல்லா ஸ்டூடெண்ட்டும் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி கம்மியான ப்ரைஸில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ 899 ஒன்லி, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அன்டில் வந்து ஜூலை எக்ஸாம்ஸ் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 6 மந்த்ஸுக்கு உண்டான டெஸ்ட்டோட ஃபுல் பேக்கேஜே வந்து பார்த்திங்கன்னா 899 ருபீஸ் தான். ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல்லேருந்து எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம், சரிங்களா? ஸோ இப்போ வந்து குரூப் 4 எக்ஸாமுக்கு உண்டான ஸ்டடி மெட்டீரியல் சேம் அதே தான் குரூப் 2 ப்ரிலிமினரிக்கும் உங்களுக்கு தேவைப்பட போகுது. ஸோ அதனால் ஒன் டைம் வந்து நீங்கள் மெட்டீரியல் வாங்குறது வந்து குரூப் 2க்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி இருக்க போகுது அப்படின்னா, பொது தமிழ் மற்றும் பொதறிவு ரெண்டுமே வந்து கலந்து தான் நம்ம டெஸ்ட்டு கொடுக்க போகிறோம். எக்ஸாம்ஸ் மாதிரியே தான் கண்டக்ட் பண்ண போகிறோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி தான் நம்ம டெஸ்ட்டுக்கு ஷெடியூலே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ இதில் வந்து என்னென்ன மெட்டீரியல் வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். தமிழ் இலக்கணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா புதிய பாடத்திட்டம் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் வந்து 6லேருந்து 12th வரைக்கும் வந்து ஷெடியூல் நம்ம போட்டிருக்கோம். சேம் அந்த மெட்டீரியலோட உங்களுக்கு நோட்ஸும் வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணிடுவோம். இப்போ நியூ சிலபஸ் வச்சு அலகு 1, அலகு 2, ஸோ இந்த ஃபஸ்ட்டு அலகு 1லேருந்து அலகு 7 வரைக்கும் வந்து இருக்கிற அந்த சிலபஸ் வைஸ் நோட்ஸுமே உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். இந்த 899 டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியலுமே நம்ம கொடுத்துருவோம். அது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்ட்ராவே வந்து உங்களுக்கு ஒன்லைனர் கொஷின்ஸுமே நாங்கள் கூட ப்ரொவைட் பண்ணிடுவோம். 6லேருந்து 12th வரைக்கும் இருக்கிற line by line questions, new புக்கோட லைன் பை லைன் கொஷின்ஸுமே உங்களுக்கு நாங்கள் எக்ஸ்ட்ராவே நாங்கள் கொடுத்துட்றோம். பாடல் வரிகள், மேற்கோள்கள் எல்லாமே வந்து நியூ அண்ட் ஓல்டு புக்கை கம்பைன் பண்ணியே நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நம்ம கொடுக்க போகிறோம், சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போது ஃபஸ்ட் டைம் நம்ம எக்ஸாம் அட்டன் பண்ண போகிறோங்காட்டி ஸோ பாடல் வரிகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து நம்ம அந்த நோட்ஸுமே உங்களுக்கு எக்ஸ்ட்ராவே நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ அடுத்தது வந்து பாருங்கள், தமிழ் வந்து லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து 6லேருந்து 12th வரைக்கும் கொடுக்குறோம். பாக்ஸ் கொஷின்ஸுமே நம்ம கொடுத்துட்றோம், சரிங்களா? 6லேருந்து 12th வரைக்கும் இருக்கிற நியூ புக்கோட பாக்ஸ் கொஷின்ஸுமே வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். அடுத்தது ஜிஎஸ்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா history, polity, economic, science, geography, maths எல்லாத்தோட சிலபஸ் வைஸ் வந்து நோட்ஸுமே நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். பாக்ஸ் கொஷின்ஸு எல்லாமே வந்துடும், சரிங்களா? அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜனவரி 2024லேருந்து ஜூன், அதான் எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் இருக்கிற மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸுமே வந்து அந்தந்த மந்த் எண்டில் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம கொடுத்துருவோம். இந்த வந்து மொத்தம் எவ்வளோ டெஸ்ட் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25+ டெஸ்ட்டு வந்து நம்ம அவைலபிளாக இருக்குது நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, சரிங்களா? ஸோ இது வந்து ஷெட்யூல் பிரகாரம் ரெடி பண்ண டெஸ்ட்டு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபுல் மாடல் ப்ராக்டிஸ் வந்து நம்ம வீக்லி வந்து ட்வைஸ் வந்து ஃபுல் மாடல் டெஸ்ட்டு வைப்போம். ஸோ அதை வந்து நம்ம இதில் இன்க்ளூட் பண்ணலை, சரிங்களா? இது வந்து எல்லா டாப்பிக்கும் வைக்கும்போதே நம்ம 25+ டெஸ்ட் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு மே அண்ட் ஜூன் அந்த 2 மந்த்ஸ் வந்து ஃபுல் ரிவிஷன்ஸாக தான் இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா?
ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இது கூட வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸுமே வந்து நம்ம கூட கொடுத்துருவோம் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஜனவரி 2, சரிங்களா? ஜனவரி 2 வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ இது எவ்வளோ பேமெண்ட்னா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், 899 ருபீஸ் ஒன்லி, சரிங்களா? ஸோ இதில் வந்து ஸ்டடி மெட்டீரியலும் வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணி தமிழ் அண்ட் ஜிஎஸ்க்கு நம்ம கொடுத்துருவோம். ஸோ இந்த பேமெண்ட் டீட்டெயில் வந்து பாருங்கள், ஜிபே ஆர் ஃபோன்பே வந்து நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் பே பண்ணிவிட்டு உங்களோட பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் வந்து இங்கே கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணிடுங்க. ஸோ உங்களுக்கு இப்போ நம்ம சொன்னதில் ஏதாவது புரியலைனாலோ இல்லை உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலுமே வந்து கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த நம்பருக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணியோ இல்லை உங்கள் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி உங்களோட டவுட் எல்லாமே நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள், ஸோ எந்தெந்த டேட்டில் வந்து எந்தெந்த மாதிரி டெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷெடியூல் மாதிரி நம்ம போட்டிருக்கோம். ஸோ இதில் வந்து பாருங்கள், வீக்லி வந்து ட்வைஸ் வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். இதில் வந்து தமிழ் டெஸ்ட்டும் இருக்கும், ஜிஎஸ் டெஸ்ட்டுமே இருக்குது, சரிங்களா? ஸோ தமிழ் வந்து சிலபஸ் வைஸ் இருக்கும், ஜிஎஸ் வந்து ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், சயின்ஸ் அந்த மாதிரி வந்து சிலபஸ் வைஸ் இருக்கிற எல்லா டாப்பிக்குமே நம்ம தமிழ் கூட மிங்கிள் பண்ணி தான் டெஸ்ட் எழுதுவோம், சரிங்களா? ஜிஎஸ் வந்து இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டு லாங்குவேஜ்லையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து 4 மந்த்ஸுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் ஏப்ரல் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா வந்து மே அண்ட் ஜூனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் ரிவிஷன்ஸாக தான் இருக்கும். நம்ம எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஃபுல் ரிவிஷன்ஸாக தான் நம்ம கொடுக்க போகிறோம், சரிங்களா? ஸோ பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, ஸோ எல்லா டாப்பிக்குமே சிலபஸில் இருக்கிற எல்லாமே நம்ம ஷெடியூலில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இதுக்கான ஒன்லைனர் கொஷின்ஸுமே வந்து நம்ம டெஸ்ட்டுக்கு ஒரு 2 டேஸ் பிஃபோரே வந்து நம்ம உங்களுக்கு குரூப்பில் நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம், சரிங்களா? ஓகே கைஸ், உங்களுக்கு வில்லிங் இருந்தது அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நாங்கள் எங்கள் மேலே நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டோ இல்லை வந்து டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுட்டோ அதுக்கப்புறம் நீங்கள் டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.